தமிழக சட்டப்பேரவையில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தோப்பு வெங்கடாஜலம் மானிய கோரிக்கையின் போது சில அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் ஈரோடு, கோவை, நாகப்பட்டினம், திருவள்ளூர் உள்ளிட்ட 7 இடங்களில் இயங்கும் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட அலுவலகம் மற்றும் ஆய்வகங்களுக்கு 2014-15 ஆண்டில் 14 கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டிடங்கள் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட் வளாகத்தில் புதிய மாவட்ட சுற்றுச்சூழல் கட்டிடம், புதிய மாவட்ட சுற்றுச்சூழல் ஆய்வகம் மற்றும் ஒரு தொடர் காற்று தர கண்காணிப்பு நிலையம் ஆகியவை சுமார் 6 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்படும் என்று அவர் அவையில் அறிவித்தார்.
ஈரோடு, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு, வாணியம்பாடி, நாகப்பட்டினம், ஒரகடம், திருவள்ளூர் மற்றும் சேலம் ஆகிய இடங்களில் இயங்கும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட அலுவலகம் மற்றும் ஆய்வகங்களுக்கு 14-15ஆம் ஆண்டில் ரூபாய் 14 கோடி செலவில புதியதாக கட்டடங்கள் கட்டப்படும். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட் வளாகத்திலே புதிய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலக கட்டிடம், புதிய மாவட்ட சுற்றுச்சூழல் ஆய்வகம் மற்றும் ஒரு தொடர் காற்றுத்தர கண்காணிப்பு நிலையம் ஆகியவை 14-15ஆம் ஆண்டில் ரூபாய் 6.15 கோடி செலவில ஏற்படுத்தப்படும். வாரிய அலுவலகங்களில் காற்று பகுப்பாய்வு செய்யும் வசதியினை மேம்படுத்துகிற பொருட்டு நவீன உபகரணங்களான ஒளி அளவு மானிகள், 2.5 மைக்ரான் அளவிற்குட்பட்ட மிதக்கும் நுண்துகள்கள் அளவிடும் கருவிகள், வாயு நிறமியல் கருவி, மின்னணு தராசுகள், வாயு பகுப்பாய்வு கருவிகள் ஆகியவை ரூபாய் 3.70 கோடி செலவில் வாங்கப்படும். பவானி முதல் கரூர் வரையிலான காவிரி ஆற்று பகுதியில நீர் மாசினை தொடர்ந்து கண்காணிக்க காவிரி ஆற்றிலே 3 இடங்களிலே நீர்மாசு கண்காணிப்பு நிலையங்கள் ரூபாய் 75 லட்சம் செலவில் அமைக்கப்படும்.
வனத்துறை அமைச்சர் MSM Anandan வெளியிட்ட அறிவிப்பில் மரபு வழி சந்தன மர பகுதிகளில் இயற்கையான மறு உற்பத்திக்கு ரூபாய் 5 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்றும், தரம் வாய்ந்த மரக்கன்றுகள் வழங்கிட மத்திய நாற்றங்கால் ஏற்படுத்த 4 கோடியே 80 லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவித்தார்.
ரூபாய் 10 கோடி ரூபாய் நிதி வழங்கி அரிய வகை மற்றும் அழியும் நிலையிலுள்ள கடல்வாழ் உயிரினங்களை பற்றிய ஆராய்ச்சி பணிகள், விழிப்புணர்வு பயிற்சி திட்டங்கள் மற்றும் சூழல் மேலாண்மை பணிகள் ஆகியவை தங்குதடையின்றி தொடர்ந்து மேற்கொள்ள வழிவகை செய்துள்ளார். காடுகளில் வசிக்கும் வனவிலங்குகள் உணவு மற்றும் குடிநீருக்காக காட்டை விட்டு பெருமளவில் வெளியேறி மனிதர்கள் வாழும் பகுதியில் குடிபெயர்த்ததன் காரணமாக மனித வன உயிரின மோதல் அடிக்கடி ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கிற்கு குந்தகம் ஏற்பட்டது. இதனை உணர்ந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வனவிலங்குகளின் வாழ்விட மேம்பாட்டிற்காகவும் வனங்களை மேம்படுத்தவும் அதை சார்ந்து வாழும் மக்களுக்கு வனவிலங்குகளால் ஏற்படும் பாதிப்பினை தடுக்க வனப்பகுதிகளில் கசிவு நீர் குட்டை அமைத்தல், தடுப்பணைகள் அமைத்தல், ஆழ்துளாய் கிணறுகள் அமைத்து சூரிய மின்சக்தி மோட்டார் மூலம் நீர்நிலை தொட்டி அமைத்தல், தீவனப்பயிர் வளர்த்தல், யானைகள் புகா அகழிகள் வெட்டுதல், சூரிய மின்வேலி அமைத்தல், விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர் பணியாளர்கள் நலம் பேணி சிறப்பாக பணிபுரிய ஏதுவாக நலத்திட்டங்களை வழங்குதல் போன்ற பல்முறை தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்துமாறு ஆணையிட்டார்கள் என்பதை.